நியமனத் தேர்விற்கு படித்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோங்க. நம்ம டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நியமன தேர்விற்கு தயாராகி கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கான மிக மகிழ்வான செய்தி ஒன்று பத்திரிகையின் வாயிலாக வந்த செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. டீச்சர்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் கொடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அனுப்புங்க. பயனுள்ள பதிவாக இருக்கும். எங்களுடைய பதிவு எப்பொழுதுமே பயனுள்ள பதிவு தான். ஆனால் டீச்சர்ஸ், எங்களுக்கு வந்து லைக்ஸ் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்கப்பா, ஏன்னு தெரியலை. அதை கமெண்ட்ஸில் கூட சொல்லுங்கள். ஏதாவது நாங்கள் குறைகள் குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டுமா, எங்களிடம் குறைகள் இருக்கிறதா அப்படிங்கிறது கூட நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா லைக்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன்னு தெரியல. நிறைய பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க டீச்சர்ஸ், ஆனால் லைக்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதுதான் எங்களுக்கு என்னென்னு புரியலை. பரவாயில்ல. இப்போது நாங்கள் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து தேர்வு கால அட்டவணை ஒன்று வெளியிட்டாங்க இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வு கால திட்ட அட்டவணையில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து காலி பணியிடங்கள் வந்து பாலி காலி பணியிடங்களுக்கு வந்து தேர்வு அறிவித்தாங்க இல்லைங்களா? செப்டம்பர் மாதம் வெளியாகி டிசம்பர் மாதம் நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் நடைபெறவில்லை. சொன்னபடியே நடைபெறுவது இல்லை அப்படிங்கிறதே நமக்கு தெரியுமாச்சே. ஏதோ பல்வேறு காரணங்கள் நம்மளுக்கு சொன்னாங்க, அறிவிப்பு வெளியாகலை. ஆனால் அதை தொடர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேர்வு கால திட்டவணையில் பிடிபிஆர்டிஏ பதவிக்கான காலி பணியிடங்கள் ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை பத்திரிகையின் வாயிலாக நம்ம நாங்கள் அறிந்த வகையில் பத்திரிகை செய்தியாக நாங்கள் பார்த்தோம். அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. நீங்கள் நியமன தேர்விற்கு தயாராகும் ஆசிரியர்கள் அந்த சிலபஸ் படி புதிய பாடத்திட்டத்தின்படி மூலநூல் ஆசிரியர்களை வந்து அவர்களுடைய பெயர்களை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த நூல்களை வாங்கி படிங்க, கண்டிப்பாக தேர்வில் வெற்றி பெற்று விடலாம். ஏன்னா போஸ்டிங்ஸ் வந்து சொல்லியிருக்கு, ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வாய்ப்பு நிறைய இருக்குங்க. படிங்க, வெற்றி பெறலாம் கண்டிப்பாக. இப்போது தமிழ் இலக்கிய நிறைய ஆசிரியர்கள் கேட்டாங்க எந்தெந்த நூல்கள் படிக்கணும் அப்படின்ட்டு. நம்ம ஏற்கனவே பிஜிடிஆர்பிக்கு சொன்னோம், இந்தந்த நூல்கள் படிங்க கண்டிப்பாக வரும் அப்படின்னும் அதே மாதிரி வந்துச்சுங்க. அதற்காக நாங்கள் சொல்லலை, நாங்கள் வந்து எங்களுடைய ஒரு இதில் எங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக உங்களிடம் கூற வேண்டும் அப்படிங்கிறது தான். தமிழ் இலக்கிய வரலாறை பொறுத்தளவுக்கு அவங்க மென்ஷன் பண்ணலைங்க, பெயர்கள் சொல்லலை, நாம தான் படிக்கணும் முக்கியமான நூல்கள். அதே மாதிரி மொழி வரலாறும் அவங்க சொல்லலை. அப்போ மொழி வரலாறுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முனைவர் அகத்திலிங்கம் நூல் படிக்கலாம், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட நூல்கள் படிக்கலாம், சுப்பிரமணிய பிள்ளை அவருடைய நூல்கள் படிக்கலாம், பேராசிரியர் டாக்டர் சீனிவாசன் நூல்கள் படிக்கலாம், சக்திவேல் அக்னிபுத்திரன் இவங்களுடைய நூல்கள் படிக்கலாம். மிக முக்கியமாக ஜான் சாமுவேல் சக்திவேலினுடைய புக்கிலெல்லாம் இருந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. மூவா மொழியியல் புக்கு அதையும் கொஞ்சம் வாங்கி படிங்க. இது எல்லாமே நாங்கள் மெட்டீரியல்ஸில் கொடுத்துருக்கோங்க. எங்களுடைய மாணவர்களுக்கு மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கோம், வீட்டுக்கும் அனுப்பி வைக்கிறோம் நாங்கள். டெட்டு நியமனத் தேர்விற்கான தேர்வு கால அட்டவணை போட்டு அது தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் மூன்று அலகுகள் முடிச்சிட்டோம். நாங்கள் ஒரு மாதங்கள் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு நாங்கள் தேர்வு ஆரம்பித்து அது நல்லபடியாக போயிட்டுருக்குது. ஆசிரியர் ஆசிரியர் குழு அமைத்து வினாத்தாள் விடைக்குறிப்புகள் அனைத்தும் அதில் கொடுக்குறோம். மூல நூல்கள் கிடைக்காத மூல நூல்களிலிருந்து நாங்கள் ஃபோட்டோ காப்பி எடுத்து ஆசிரியர் குழுவிலையும் அனுப்புகிறோங்க. ஜாயின் பண்ணுற டீச்சர்ஸ் ஜாயின் பண்ணலாங்க. எங்களுடைய வினாத்தாள் மிக தரமுள்ளதாக, விடைக்குறிப்புகளும் தரமுள்ளதாக இருக்கும். அனைத்து மூலநூல்களிலிருந்து வெற்றி பெற்ற முதுகலை ஆசிரியர்கள் நாங்கள் நாங்கள் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. மிக பயனுள்ளதாக இருக்கும். அதை படித்து வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் மனசாட்சிப்படி அவர்களுக்கு தெரியும், சரிங்களா? அதே மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறை பொறுத்தளவுக்கு மூவாவினுடைய புக்கு, சி பாலசுப்ரமணியம், தமிழண்ணல், அடைக்கலசாமி, மதுசா விமலானந்தம், சாவி சுப்பிரமணியன், பூரண பூரணலிங்கம் பிள்ளை இவர்களுடைய நூல்கள்லாம் படிங்க, கண்டிப்பாக வெற்றி பெறலாம். மூல நூல்களை நல்லா தெளிவாக படிச்சுக்காங்க. அதே மாதிரி சமய இலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா அருணாச்சலம், ஞான சம்பந்தம், வேலுப்பிள்ளை இவங்களெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வா சுபமாணிக்கம். அதே மாதிரி இந்த சிற்றிலக்கியங்களில் பார்த்தீங்கன்னா நாவி ஜெயராமன், சண்முகம் பிள்ளை இவர்களுடைய நூல்களில் இருந்து தான் நாங்கள் மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோங்க. ஒவ்வொரு மெட்டீரியலுமே சிறப்பானதாக, மிக குறிப்புகள், மிக முக்கிய குறிப்புகளும் பாடல்கள் அடங்கிய குறிப்புகளும் நிறைய கொடுத்துருக்கோம். வாங்கி படித்து கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கு தெரியும். டெஸ்ட் பேட்சும் நல்லபடியாக போய்கிட்டு இருக்குதுங்க. ரெண்டு பேட்ச் போட்டுட்டோம். ஜாயின் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறோங்க, அதில் பார்த்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். டீச்சர்ஸ் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நிறைய பேர் சொல்லலாம் போஸ்டிங்ஸ் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகாது, கொடுக்க மாட்டாங்க, போஸ்டிங்ஸ் கிடைக்காது. இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தேர்வு தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கடின முயற்சியில் படித்த ஆசிரியர்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க, ப பணிக்கு போயிருக்காங்க. அதுவும் உங்களுக்கு தெரியும். கடின உழைப்பு, விடாமுயற்சி கண்டிப்பாக வெற்றியை தேடித்தரும் டீச்சர்ஸ். வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். அடுத்து நம்ம கொஸ்டின்ஸ் போடலாங்க, வினாவிடை குறிப்புகள் நம்ம பதிவில் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி நூல்களை படிக்கும் பொழுது, மூல நூல்களை படிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதே மாதிரி இப்போ வினாத்தாள் பயிற்சி ரொம்ப முக்கியங்க. வினாத்தாள் பயிற்சி எடுங்கள், கண்டிப்பாக தேர்வில் வெற்றி பெறலாம். அடுத்த சந்திப்பு நமக்கு வந்து வினாவிடை குறிப்புகளோடு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டீச்சர்ஸ், லைக்ஸ் கொடுங்க டீச்சர்ஸ். அதை மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்கப்பா. வாழ்த்துக்கள்.